ஆதிபராசக்தி அருள்தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள்தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காஞ்சியில் காமாட்சி காணவோ திருக்காட்சி, காஞ்சியில் காமாட்சி காணவோ திருக்காட்சி, ஓங்கார நாதமிது. ஆங்கார நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, ஆங்கார நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, பங்கார வளமூட்டி பைந்தமிழ் மாற்றி, பங்கார வளமூட்டி பைந்தமிழ் மாற்றி, ஓங்கார நாதமிது. இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய். இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய். அனுதின புனை பாட அம்மா, அனுதின புனை பாட அரவணைத்தாயம்மா, அனுதின புனை பாட அரவணைத்தாயம்மா, அன்பு மகள் என்னை.
அன்பு மகளே என்னை ஆதரிப்பாயம்மா, அன்பு மகளே என்னை ஆதரிப்பாயம்மா. நாதமிது
இந்த உலகம்
திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும். வர்ணவோம் நாதமிது நாதமிது நாதமிது.
திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், உனது நிலை உயரட்டும், அருமை
திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும். வரவரவும் நாதமிது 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 ஓங்கார நாதமிது. அருமை அருமை அருமையான பக்கம் தங்கராசனே, நல்லா இருக்கீங்கல்ல?
வாங்கம்மா. வாசாமி.
மிருதங்கரணே எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? ஏன்னா உங்களெல்லாம் பார்க்காம இன்னைக்கு தானே பாக்குறோம், ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா?
ஆமா ஆமா, ரொம்ப நாள் ஆச்சும்மா.
அதாவது சேராம சேர்ந்திருக்கோம், இன்னைக்கு தான் கூடாம கூடியிருக்கோம் இல்லையா?
ஆ ஆமா ஆமா, கண்டிப்பா
அருமை. என்னைக்குமே நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கம்மா.
நீங்க நல்லா இருந்தா மட்டும்தான் நாங்க நல்லா இருக்க முடியும் இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அது மட்டும் இல்லாமல் அடேங்க அப்பா, கட்டுக்கடங்காத கும்பல் இல்லையா?
சரி, என்னம்மா? கண்டிப்பாக.
பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு.
ஆமா, சரி,
அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு ஒரு கஷ்ட சூழ்நிலையா இருந்தாலும், எவ்வளவு ஒரு மன கஷ்டம் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்த உடனே மனசு ரொம்ப மகிழ்ச்சியாயிரும் இல்லையா?
இருந்தாலும் ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் காரணம் மக்களுடைய ஆதரவு இல்லையா?
என்ன? ஆமா,
நம்ம ஊர்ல அதிகமாவே இருக்கு, அருமையா இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. ஆமா,
அருமையான மக்களுடைய ஆதரவு.
ஆமா.
இரண்டாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒலிபெருக்கி, அருமையான சவுண்ட் சர்வீஸ் இல்லையா?
என்ன? கண்டிப்பாக. ஆமா
அருமை அருமை. அதாவது ஒலிபெருக்கி நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம பேரும் புகழும் வாங்க முடியும் இல்லையா?
ஆமா,
இந்த ஒலிபெருக்கியோட பெருமை எங்கே சொல்லுவோம்?
கண்டிப்பாக.
அடுத்த ஊர்ல, நாளைக்கு போற ஊர்ல சொல்லுவோம் இல்லையா?
நாளைக்கு போற ஊர்ல சொல்லணும். ஆமா, கண்டிப்பா.
சொல்லணும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி அருமையா இருக்கு. மூன்றாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்றுமே நீங்க தான்.
என்ன? ஆமா.
அதாவது பக்கம் மேலம் பக்காவா இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல பேரும் புகழும் வாங்க முடியும் இல்லையா?
ஆ, ஆமா, உண்மை, உண்மைதாங்க.
உண்மையா பொய்யானே? உண்மைதானே?
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மதிப்புக்குரிய நாடக ரசிகர்களுக்கும் பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் இவ்விழாவினை சிறப்பித்து தரும் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்,
அப்படிலாம் இருந்தாலும் கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்லிவிட்டு கால தாமதம் காரியத்தில் கேட்டு இல்லையா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
கந்தா கடம்பா கதிர்வேலா என்று சொல்லக்கூடிய முருகனை வணங்கிவிட்டு அது சீக்கிரமா கதைக்கு போயிருவோமா?
ஆமா, சரி, கண்டிப்பாக. ம் ம்.
ஒரு பாயிண்ட் எக்கோ வச்சுக்கோங்க. ஹலோ.
ஹலோ.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன், கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன், கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். என் இரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தான் அம்மா. என் இரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தான் அம்மா. பன்னிரு கையால் வாரி அணைத்து பண்பாட சொன்னானம்மா, பண்பாட சொன்னானம்மா.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்.
சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். கொஞ்சம் குமரனின் அழகிய மடியில் தலை சாய வரலாமா? கொஞ்சம் குமரனின் அழகிய மடியில் தலை சாய வரலாமா? குங்குமம் சிவந்த கோவை இதழில் ஒன்றேனும் தரலாமா, ஒன்றேனும் தரலாமா? செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு
செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்.
சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன் கேட்டேன்.
அப்படிலாம் இருந்தாலும் நான் யாரு, எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் எடுத்து சொல்லணும் இல்லையா?
அம்மா சரி, கண்டிப்பாக காரியத்துக்கு.
காலதாமதம் காரியத்திற்கு கேடு இல்லையா?
ஆமாங்க,
ஏன்னா மணியாக மணியாக ஒரு சில பேர் எந்திரிச்சு போய்கிட்டே இருக்காங்க இல்லையா? அது சீக்கிரமா கதைக்கு போயிருவோம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்க.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் எனது ஊர்.
சரி
மலைச்சாமிக்கும் மலையம்மாளுக்கும் 7 அண்ணன் உடன் பிறந்தவங்க இந்த வெள்ளையம்மா.
சரி.
என்னுடைய 7 அண்ணன்மார்களும் எனக்காக 7 மெத்தை அரண்மனை அமைத்து கொடுத்து நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறார்கள்.
ஆமா. சரி சரி. செல்லமாக.
எப்படி வளர்த்து வருகிறார்கள்?
எப்படி?
நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறார்கள்.
ஆமா. சரி.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண் பிள்ளை இல்லைன்னு சொல்லி, அதாவது வரத்திலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைனால 7 பேருக்கு இளையகனினால நான் என்ன ஒரு பொன் பொருள் கேட்டாலும் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், என்னுடைய தாய் தந்தை என்னுடைய 7 அண்ணன்மார்களும் என்னை எப்படியெல்லாம் சீர சிறப்பும் வளர்த்து வருகிறார்கள் எடுத்து சொல்லணும் இல்லையா?
என்ன? ஆமா. ஆமா. சரி சரி. ஆமா. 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 சொன்னா தானே தெரியும்.
சொல்லிடுவோம் இல்லையா?
ஆமா. ம் ம்.
மொட்டு விட்ட முள்ளக்கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி, மொட்டு விட்ட முள்ளக்கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சுத்தி நிக்குது. இந்த அள்ளி தந்த என்ன தந்த தண்ணிக்குள்ள விட்டு நிக்குது. மல்லி பொண்ணை நான் இருக்க அத்தை என்ன உனக்கு இந்த நாள நெஞ்சில் வச்சு எண்ணி சொல்ல கணக்கு. பொட்டு விட்ட முள்ளக்கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தம்பி என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. உங்கேலி போதுமடி ஒளிஞ்சிருந்து மாங்கா திங்கு மாதமடி.
கோலமடி உனக்கு இல்லை வேண்டும் கோலமடி.
உங்கேலி போதுமடி ஒளிஞ்சிருந்து மாங்கா திங்கு மாதமடி. அடிப்பெண்ணே பயிர் வரும் முன்னே நீ சுமந்து தள்ளாட வேணுமடி. நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை, யார பார்த்து நானும் பேச. அலபாயுது வாலிப வயசு, ஆசை வயசு.
முட்டி விட்ட முள்ள கோடி மச்சம் தொட்ட மஞ்ச கோடி வட்ட வட்டம் நிற்குது.
இந்த அள்ளி தண்ணி என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. ஓ வீட்டு தூளியடி பிறந்து வந்து என் வீட்டில் ஆடுமடி.
உன் வீட்டு தோழியடி என் வீட்டில் ஆடுமடி.
ஓ வீட்டு தூளியடி பிறந்து வந்து என் வீட்டில் ஆடுமடி. அந்த சுட்டி வளரும் தங்க கட்டி இவள் மடியில் சங்கீதம் பாடுமடி. ரோசா பூவும் மஞ்ச பூவும் பார்த்து புட்ட கண்ணு கூசும். உனக்கும் ஒரு கிளி வந்து பிறக்கும் பூவா சிரிக்கும். முட்டு மிக்க முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்ணி என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. பள்ளி பொண்ணை நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு? இந்த நாள நெஞ்சில் வச்சு எண்ணி சொல்லு கணக்கு. ஒட்டி மிக்க முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்ணி என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. டேங்கப்பா, இன்னைக்குதான் மனசுக்கு நிறைவா.
ஆமா ஆமா,
அதாவது எவ்வளவு ஒரு கஷ்டம் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்த உடனே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. ஏமா வெள்ளமலை காட்டுல சங்கடமா?
அப்படி சொல்லுங்க. அப்படியெல்லாம் இருந்தாலும் எப்படியெல்லாம் என்னுடைய தாய் தந்தை என்னுடைய 7 அண்ணன்மார்கள் சீர சர்மம் வளர்த்து வந்தாலும் அண்ணே, சின்ன வயசுல இருந்து நான் பள்ளிக்கூடமே போறதில்ல.
சரி ஆமா சரி. ஏமா என்ன?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த இடத்துக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? முன்ன நடந்த கதையை வந்து எடுத்துக்காட்டா சொல்றதுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம பாட்டுல வந்தோமா நாடகம்னா போயிடணும், போயிட்டோம்னா வச்சுக்கோங்களே.
ஆமா. ஆமாங்க.
நாளைக்கு போய் இங்க இருக்க சின்ன சிறுசுக்கு என்ன சொல்லுங்க?
என்ன?
நேத்து நாடகத்துக்கு வந்தாங்க அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்கன்னு சொல்லிடக்கூடாது இல்லையா?
ஆமா. கண்டிப்பாக.
என்னைக்குமே அழியாத செல்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா கல்விதானே.
எங்க? கண்டிப்பா.
நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம பின்னாடி எது வரும்? எதுவுமே வராது.
கல்விதான் வரும். ஆமா.
அழியாத செல்வம் கல்வி செல்வம் மட்டும்தானே நம்ம கூட வரும்.
ஆமா. கண்டிப்பாக.
அதாவது கல்வி ரொம்ப முக்கியத்துவம் இந்த இடத்துல சொல்லிவிட்டு கதையை சொல்லிட்டு போயிடுறோம் இல்லையா?
ஆமா.
சின்ன வயசுல இருந்து பள்ளிக்கூடம் போறது இல்ல.
சரி. ஆ.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா படிச்சு பாலா போகிறத விட ஆடு மேய்ச்சு ஆளாக்கிடலான்னு வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு ஓட்டிட்டு போறது வழக்கம்.
என்னம்மா? ஆமாங்க. சரி. சரி.
பெட்டிக்காரனே, அந்த காட்டுக்குள்ளதான் ஒரு அதிசயம் நடந்துச்சு.
ஆமாங்க.
என்ன விஷயம் சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
என்ன அதிசயம்னு கேட்டீங்கன்னா, அதிசயம்னு சொல்றேன் இல்லையா? இந்த நேரத்துல இந்த இடத்துல சொல்ல வேண்டிய சூழ்நிலை இல்லையா?
சரி, என்ன பண்றது சொல்லுங்க.
என்ன அதிசயம்னு கேட்டீங்கன்னா, அறியாத பருவம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கையில வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி ஒருத்தர் வேட்டைக்கு வர்றது வழக்கம்.
சரி.
ஏமா வெள்ளச்சாமி வெள்ளச்சாமின்னு ரெண்டு பேர் வந்தாங்க.
ஏம்மா
ஒரே ஒருத்தர் தாங்க
சரி சரி.
ஒருத்தர் தாயா?
வெள்ளச்சாமின்றவர் வேட்டைக்கு வர்றது வழக்கம் இல்லையா?
சரி.
வந்த வேலை என்ன? வந்தோமா, வேட்டை ஆடணுமா, வீட்டுக்கு போகாம.
சரி.
கோவின்னு எதற்காக என்னைய பார்க்கணும்?
அவனுக்கு புத்தியே இல்ல. வந்தமா வந்தமா வேட்டையாடணுமா போனமான்னு இருக்கணும். பாவம்,
ஏதோ பச்சு பேசுறீங்க இல்லையா?
நல்ல மனுஷன்.
எதற்காக என்னைய பார்க்கணும்? என்னைய பார்த்தது மட்டும் இல்லனே, என் பார்த்தது மட்டும் இல்ல, என் பக்கத்துல வந்து அடியே வெள்ளையம்மா, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை மனசார விரும்புறேன்.
பூரா விதி. சரி. சரி. ஆஹா.
அதாவது தன்னந்தனியா நிக்கிற ஒரு பெண்ணுகிட்ட ஒரு ஆண் சொன்னா எப்படி இருக்கும்?
ஆமா, பயமா இருக்கேன்.
பத்திய அனுபவத்தை சொல்லிட்டீங்க இல்லையா?
பயமா இருக்குமா?
உங்களுக்கெல்லாம் பயமா இருந்திருக்குது.
நானும் இன்னமும் பயந்துகிட்டே இருக்கேன்.
பேட்டிக்காரனே,
சரி,
உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அவராவது சொல்றாரு, நான் மனசுக்குள்ள வச்சு பூட்டிக்கிட்டே இருக்கேன்.
அப்படியா? உங்க
ஆமாங்க.
சொல்லுமா.
எல்லாரும் அவங்கவுங்க அனுபவத்தை சொல்றீங்க இல்லையா?
ஆமா.
ஆமா.
எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு?
எப்படி?
கையும் ஓடல காலும் ஓடல,
ஆ.
சரி.
திகச்சு போய் நிக்கிறேன்.
ஆ.
ஆமா.
ஆனா அண்ணே, அவர் வேட்டைக்காரர் இல்லையா?
ஆனா உனக்கு ஆமா பயங்கரமான மோசமானவங்க.
ஆமா ஆமா.
வேட்டைக்காரர் இல்லையா?
சரி.
கையில வில்லு அம்பு வச்சு நிக்கிற கம்பீரத்தை பார்த்ததுமே அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு.
ஆஹா.
அதாவது பார்த்தவுடன் இரு மனது ஒரு மனதாகிருச்சுல்ல.
ஆமா,
எனக்கும் காதல் வந்துருச்சுல்ல, வந்துச்சு
படக்குன்னு வந்துரும்ல, உடம்பெல்லாம் புல்லரிச்சு இருக்குமே.
வந்துருச்சுல்ல. உங்களுக்கெல்லாம் காதல் வந்துச்சுன்னா எங்கே கூட்டிட்டு போவீங்க?
என்னங்க,
நாங்கெல்லாம்
உங்களுக்கெல்லாம் காதல் வந்துச்சுன்னா எங்கே போவீங்க?
நாங்க MKM நானும் வந்து நாங்க மணப்பாறைக்கு போயிருவோம்.
இல்லைங்க, நாங்கெல்லாம் ஊட்டி கொடைக்கானலுக்கு போயிடுவோம்.
ஆமா.
சரியா, உண்மையை ஒத்துக்கிட்டீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
நீங்க எங்கம்மா?
நாங்க எங்க தெரியுமா போனோம்? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனோம்.
ஏம்மா ஏம்மா காதல் வந்துருச்சு, மனசு மனசு ஒன்னாயிருச்சு.
எதற்காகன்னு கேட்டீங்கன்னா, ஆமா,
கோயில் குளம் இல்லையா, கொஞ்சம் அது கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும்ல சாமிக்கு.
அதாவது அண்ணே தவறா நினைக்க கூடாது இல்லையா?
சொல்லுமா. சரி,
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போய் என்ன பண்ணன்னு நினைக்கிறீங்கன்னா, அதாவது நம்பிக்கை தானே வாழ்க்கை.
என்ன பண்ணீங்க? ஆமா ஆமா,
எப்பவுமே நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், செத்தாலும் இருவருமே ஒருவராக சாகணும்னு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் சத்தியம் பண்ணிக்கிட்டோம்.
சரி சரி,
சத்தியம் பண்ண நாள்ல இருந்து யாரு கண்ணு பட்டுச்சோ இன்ன வரைக்கும் என் வெள்ளச்சாமியை பார்க்கவே இல்லை.
சரி,
நானும் எப்போ வருவாரு வருவாருன்னு வழி மேல விழி வச்சு காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா கண்ணு போட பிரச்சனை வரும், நல்லது கெட்டது இருக்கு, இதெல்லாம் திருஷ்டி கழிக்கிற மாதிரி நம்ம பொம்பளை ஆளு மனசை கரெக்டா வச்சிருந்து ஓட்டிக்கணும், அவ்வளவுதான்.
அப்படியா? அதாவது அண்ணே, என்னைக்கா இருந்தாலும் உண்மையான அன்புனா தேடி வரும்ல, வருவாருன்னு ஒரு நம்பிக்கை தானே.
சொல்லுமா. அப்புறம் ஏமா உண்மையான அன்பு இல்லாம மதுரை ஊட்டி போய் எவ்வளவு பஸ் காசு சிகர் தண்டை வாங்கி கொடுத்து உனக்கு சத்தியம் வாங்கியிருக்காரு, எவ்வளவு கஷ்டம்.
ஏன்னா இன்னொன்னு மறந்துட்டேனே.
அத சொல்லுங்க, சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அவர் வருவாருன்னு ஒரு நம்பிக்கை.
சரி,
அதுக்கு முன்னாடி இந்த வெள்ளையம்மா எப்படி பிறந்து வளர்ந்தேன், எனக்கு ஆசைப்பட்ட பொன் பொருள் என்ன எடுத்து சொல்லிடுவோமா?
ஆமாம்மா.
கண்டிப்பா சொல்லணும்.
எத்தனை தெரியுதுடா, மயில தெரியுதுடா, சிகர் தண்டை குடிச்சது.
அருப்புக்கோட்டை எனக்கு திருப்பத்தூரான், திருப்பத்தூரான், திருப்பத்தூரான் அச்செடுத்து எனக்கு சாயத்தொண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா அருப்புக்கோட்டை எனக்கு திருப்பத்தூரா, அட திருப்பத்தூரா திருப்பத்தூரா அச்சடுத்து எனக்கு சாயச்சேலே
திருப்பத்தூரான், திருப்பத்தூரான் நான் 7 பேரா சண்டாளி உடன் பிறந்த, உடன் பிறந்த, உடன் பிறந்த இளைய கண்ணி சண்டாளி வெள்ளையம்மா.
உடன் பிறந்து உடன் பிறந்து அவடா உடன் பிறந்து அட உடன் பிறந்து இளைய கண்ணே நான் தான் வெள்ளையம்மா.
உடன் பிறந்த, உடன் பிறந்த எனக்கு அருப்புக்கோட்டை, எனக்கு கருப்பு சேலை, கருப்பு சேலை, கருப்பு சேலை அச்சடிச்ச எனக்கு சாயச்சேலை.
கருப்பு சேலை கருப்பு சேலை கருப்பு வெள்ளை எனக்கு கருப்பு சேலை கருப்பு
கருப்பு சேலை, கருப்பு சேலை வெள்ளையில ஐயா ரவிக்கைகளா, ரவிக்கைகளா, ரவிக்கைகளா விதவிதமா எனக்கு அரங்கலாம்.
ரவிக்கைகளா ரவிக்கைகளா நல்ல நல்ல அடடா ரவிக்கைகளா ரவிக்கைகளா
ரவிக்கைகளா, ரவிக்கைகளா
எனக்கு அடைகளா.
எனக்கு பரத்த நல்லோ ஐயா புளிய மரம், புளிய மரம், புளிய மரம் பந்தடிக்கும் எனக்கு நந்தவனம்.
புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் பரத்த நல்ல அடடா புளிய மரம் புளிய மரம் வந்தாடும் எனக்கு நந்தவனம்.
புளிய மரம், புளிய மரம் எனக்கு சுருட்ட நல்லோ ஐயா புளிய மரம், புளிய மரம், புளிய மரம் கூதாடும் எனக்கு தில்லைவனம்.
புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் நான் சுருட்ட நல்ல அடடா புளிய மரம் புளிய மரம் பூதாடும் அடடா நந்தவனம்.
புளிய மரம், புளிய மரம் எனக்கு அஞ்சு மஞ்ச சண்டாளி இறக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச,
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அருங்கடியால் வெள்ளையவன் குளிக்கு மஞ்ச.
அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச எனக்கு கொத்த மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச, குடகு மஞ்ச, குடகு மஞ்ச கொள்ளிடத்து சண்டாளி சிறக்கு மஞ்ச,
உடகு மஞ்ச உடகு மஞ்ச உடகு மஞ்ச கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச குடகு மஞ்ச கொள்ளிடத்து வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச.
குடகு மஞ்ச, குடகு மஞ்ச எனக்கு ஏழு மஞ்ச ஐயா இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, இளைய கண்ணி சண்டாளி குளிக்கும் மஞ்ச.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏழு.
அப்படிலாம் இருந்தாலும் இப்படியெல்லாம் வாழ்ந்து வளர்ந்து வந்தாலும் அண்ணே, அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்சள், கொத்து மஞ்சள் குடகு மஞ்சள், ஏழு மஞ்சள் இளைய மஞ்சள், இத்தனை இடத்து மஞ்சள் போட்டு குளிச்சு கோடாலி கொண்ட போட்டு தலை நிறைய இந்த மதுரை மல்லி வச்சு கருப்பு நிறத்துல சேலையை கட்டி.
சரி. ஆமா. சரி. சரி. ஆமாங்க. ஏங்க மதுரை எந்த மல்லி? குண்டி மல்லியா?
மதுரை மல்லி, அதாவது மதுரைக்குன்னு என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டீங்கன்னா மல்லி தானே.
குண்டு மல்லியா? ஆமா. ஆமாங்க.
மதுரை மல்லி தலை நிறைய வச்சு கருப்பு நிறத்துல சேலையை கட்டி வெள்ளையம்மா கோவிலுக்கு போனா எப்படி இருக்கும்?
கட்டி. ஆமா. அடாடாடாடா அப்படி இருக்கும்.
நான் கோடாளிதான் சண்டாளி கொண்ட போட்டு, கொண்ட போட்டு, கொண்ட போட்டு நான் கோவிலுக்கே வெள்ளையம்மா போற பொண்ணா
கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோடாலி கோடாலி கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணு.
கொண்ட போட்டு எனக்கு மதுரை நல்லோ ஐயா மல்லிகையா, மல்லிகையா மணமணமா எனக்கு மறிக்கொள்ளுந்தான்.
மல்லிகையா மல்லிகையா ஆனா மதுரை நல்ல அடடா மல்லிகையா அடா மல்லிகையா மனமனமா எனக்கு மாறி கொழுந்தா.
மல்லிகையா, மல்லிகையா நான் சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து, நடை நடந்து, நடை நடந்து சீக்கிரமா வெள்ளையம்மா போற பொண்ணா.
நடை நடந்து நடந்து நான் சின்ன சின்ன அடடா நடை ஆட நடை நடந்து ஆட சிங்காரமா வெள்ளையம்மா போற பொண்ணே.
நடை நடந்து நடை நடந்து எனக்கு நடந்த நல்ல சண்டாளி நடை கொள்ளுங்கோ நடை கொள்ளுங்க நடை கொள்ளுங்கோ நாகமணி சண்டாளி தலைவணங்கு
நடைகளுங்கும் நடைகளுங்கும் நடந்த நல்ல சண்டாடு நடைகளுங்கும் நடைகளுங்கும் நாபுரமோ சண்டாளம் தோடுறோம்.
நடை கொள்ளுங்கோ நடை கொள்ளுங்கோ நான் இருந்த நல்ல வெள்ளையம்மா இடை கொள்ளுங்கோ இடை கொள்ளுங்கோ இடை கொள்ளுங்கோ இருபுறமே நாகமணி தலைவணங்கு.
இடைகளுங்கோ இடைகளுங்கோ.
இப்படியெல்லாம் நடந்தா நடக்குலுங்கும், இருந்தா இடகுலுங்கும் இல்லையா?
சரி. ஆமாங்க.
இப்படியெல்லாம் சீரு சிறப்புமா என்னுடைய அண்ணன்மார்கள் என்னை வளர்த்து வந்தாலும், அதாவது அண்ணே அறியாத பருவத்துல காதல்னு ஒண்ணு வந்துச்சு இல்லையா?
சரி. ஆமாம் ஆமாம். ஆமாங்க.
வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், செத்தாலுமே இருவருமே ஒருவராக சாகணும்னு சத்தியம் பண்ணிக்கிட்டோம் இல்லையா?
ஆமா. ஆமாங்க.
அவர் மேல வச்ச பாசம் காதல் எப்படியாப்பட்டது?
பாசம் எப்படி?
அதாவது கட்டுக்கடங்காத பாசம் வச்சிருக்கேன் இல்லையா அவரை, அவர் மேல எப்படியாப்பட்ட பாசம் எடுத்து சொல்லிடுவோம் இல்லையா?
ஆமாங்க. சொல்லுவோம் சொல்லுவோம்.
அவரையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
அவர் யாரு நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு யாருக்கு தெரியும்? வந்தா தானே தெரியும்.
யாருக்குங்க? ஆமாங்க ஆமாங்க, அவருக்கு தான் தெரியும். ம் போடுவோம். ம் ஆமாம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே போட்டு வச்சேன் மத்தியிலே, மச்சான் போட்டு வச்சேன் மத்தியிலே, நெத்தியிலே போட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
உன்னை நம்பி நெத்தியில
உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே போட்டு வச்சேன் மத்தியிலே, மச்சான் போட்டு வச்சேன் மத்தியிலே, நெத்தியிலே போட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஒரு கூட ஒன்ன நம்பி இருக்குது ரோசா.
இருக்கும்
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஒரு கூட ஒன்ன நம்பி இருக்குது ரோசா. ஒன்னாலே எனக்கு தந்தாரு, ஒன்னாரு எனக்கு வந்தாரு. உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படைச்சேனே, உன்னைத்தான் காணா கண்டு கண்ணு முளைச்சேனே.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன், நெத்தியிலே மச்ச பொட்டு வச்சேன், நெத்தியிலே நெத்தியிலே
பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உதிர்ந்து போகும் வாசனை
வாசன ரோசா.
வீரத்தில கட்டதுமே ரோசத்தில உமதர சூரத்தில நீயும் கூட தேசிங்கதாசா.
வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில பூமாத்துற ஒரு தேசிக்கு ராஜா.
வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில உமதர சூரத்தில நீயும் கூட தேசிங்கதாசா. சிங்கந்தா எனக்கு தங்கந்தா, சிங்கந்தா எனக்கு தங்கந்தா. அந்த கதா போ அட இப்போ நம்ம சொந்த கதை சொல்லு, நினப்புல கட்டி வச்சேன் நெஞ்சுக்குள்ள நில்லு. உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் மத்தியிலே, மச்சான் பொட்டு வச்சேன் மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.